ஹாய்ங்க, எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம வீடியோவில் யாரை பத்தி பேச போறோம்னு தெரியுமா? Harsha Sai. So அவரை பத்தி ரொம்ப நாளாவே வந்து பேசணும், ஒரு வீடியோவில் வந்து கண்டென்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் இன்னைக்கு சூப்பரான ஒரு வாய்ப்பு. அண்ட் இன்னொரு விஷயம் பெருமையா நான் சொல்லணும்னா, அவர் வந்துட்டு ஹைதராபாத், தெலுங்கானா, ஓகேவா? ஸோ வேற ஸ்டேட்டுங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல ரொம்ப ஃபேமஸா பேசப்படுற ஒரு மனுஷர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹர்ஷா சாய் தான். ஸோ என்னதான் ஒரு வேற ஸ்டேட்டா இருந்தாலும் தமிழ்நாட்டிலே இன்னொரு ஹர்ஷா சாய் வேற யாரே நம்ம பாலா தான். ஸோ பாலாவை பத்தின வீடியோஸும் போட்டிருக்கேன், பார்க்கல அப்படின்னா நீங்க மறக்காம போயிட்டு அதையும் பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ இன்னைக்கு ஹர்ஷா சாய் பத்தி தான் ஃபுல் வீடியோலயும் பார்க்க போறோம். அண்ட் முக்கியமா ஹர்ஷா சாய் வந்துட்டு பாத்தீங்கன்னா 1995, கிட்டத்தட்ட பாலாவும் அவருக்கும் ஒரே வயசு தான், ஒரு 29 இயர்ஸ் ஆகுது அவருக்கு. அவர் வந்து பாத்தீங்கன்னா பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிச்சிருக்கிறாரு. அவரோட ஃபேமிலியை பத்திங்க எந்த இன்டர்வியூஸ் ஆனாலும் யார்கிட்ட பேசினாலும் அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸை தவிர அவங்க ஃபேமிலியை பத்தி யாருக்குமே தெரியாதான். முக்கியமா அவர் வந்துட்டு யார்கிட்டயும் எக்ஸ்பிரஸ் பண்ணவும் மாட்டாராம். இவ்வளவு ஹெல்ப் பண்றியே மனுஷா, நீ எங்க இருந்தியா? உனக்கு வீடு இல்லைன்னா வீடே கட்டி கொடுக்குற, ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஒரு பெட்ரோல் பங்கை வந்துட்டு ஓப்பன் பண்ணி full day whole day morning to night வரைக்கும் வந்துட்டு பெட்ரோல் அண்ட் ஒரு பிளே ரூம்ல வந்துட்டு காசு கொட்டி வச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறது, லேப்டாப், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அப்படின்னு வீட்டுக்கு தேவையானது, பைக்கு, காரு, அப்படி இருக்கு. ஸோ எனிவே ஹர்ஷா சாயை பத்தின குட்டி ஹிண்ட் தான் கொடுத்துருக்கேன். ஸோ முழுசா அவருடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் நம்ம ஹர்ஷா சாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆக்டிங் அப்படின்றது ரொம்ப பேஷனா அவருக்கு இருந்திருக்கு. ஸோ ஸ்டார்டிங் லெவல்ல பாத்தீங்க அப்படின்னா சீரியல் அண்ட் வெப் சீரீஸ்லாம் அப்போ கிடையாது, பட் சீரீஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அண்ட் ஷார்ட் ஃபிலிம்ஸு கொஞ்சம் படங்களையும் அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அண்ட் நானே ப்ரொடியூஸ் பண்ணேன், நடிக்க வைங்க அப்படின்ற அளவுக்கு போயிருக்கு. ஆனா அப்பையில இருந்தே வந்துட்டு அவருக்கும் ஒரு ஹெல்பிங் டெண்டன்சின்றது இருந்திருக்கு. கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து பணம் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அண்ட் ஆனாலும் இப்போ இவ்வளோ கோடி அளவுல அவர் செலவு பண்றது அவரோட பணமா அதை சம்பாதிக்கிற பணமா யூடியூப்ல இருந்து சம்பாரிச்சு அவர் பண்றாரா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு இல்லையா? ஆனா அவர் வந்துட்டு ஜென்ரலாவே ஒரு நல்ல பணக்கார வீட்டு பையன் அப்படின்னு தான் சொல்லப்படுது. பட் அதுக்கான ஒரு ப்ரூஃப் வேணுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா கிடையாது என்கிட்ட. ஆனா ஏன்னா அவர் யூடியூப் வந்து இதை வச்சுதான் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, ஓகேவா? எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணும்போது தான் வந்து அவர் ஸ்டார்ட்டே பண்ணியிருக்காரு. 2019 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காப்புல. அப்போவே வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றாரு. ஸோ கடன் வாங்கி அவங்க ஹெல்ப் பண்ண போறாங்க கிடையாது, அவங்க கிட்ட இருக்கிறது தான் அவங்க வந்து கொடுக்க போறாங்க. ஸோ பேசிக்கா பார்த்தா ஓரளவுக்கு ஒரு நல்ல ஃபேம் அண்ட் வீட்டில் வந்து கொஞ்சம் வெல்த் இருக்கிற ஒரு பர்சனாக தான் இருப்பாரோ அப்படின்றது எல்லாருடைய ஒரு அசம்ஷனா இருக்கு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் 2019 ஸ்டார்ட் பண்றாப்புல. தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி அண்ட் ஏதோ லாங்குவேஜஸ்ல டோட்டலாக 10 லாங்குவேஜஸ்ல அவருக்கு யூடியூப் சேனல்ஸ் இருக்கு. மோர் ஓவர் பார்த்தீங்க அப்படின்னா 100 மில்லியன் வியூஸ் வந்துட்டு ஒரு மாசத்துக்கு அவருக்கு கிடைக்குது. எவ்வளோ? 100 மில்லியன் வியூஸ். அண்ட் அகெயின் அவருக்கு டோட்டலாக பார்க்கும்போது 10 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேலவே இருக்காங்க அப்படின்னு சொல்லுது. ஸ்டில் கவுண்டிங் தான். அண்ட் ஒரு ஒரு வீடியோவும் அவர் டெய்லிலாம் போடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது.
எப்பயோ நடந்ததை எப்பயோ போடுறது அப்படின்ற மாதிரி தான் மோஸ்ட்லி எல்லா வீடியோஸ்க்கும் ஒரு மோர் ஓவர் நல்ல வியூஸ் வரும். அண்ட் நல்லா கிடையாது, நிறையவே நல்ல வியூஸ் வரும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப ஹெல்பிங்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்க வந்துட்டு ஒரு ஆசை இருக்கும்ல, 5 ஸ்டார் ஹோட்டல் போகணும்னு. அந்த மாதிரி கஷ்டப்படுற குழந்தைங்க, ரொம்ப ஏழை குழந்தைங்க எல்லாரையுமே கூட்டிட்டு போயிட்டு ஹோட்டல்ல, 5 ஸ்டார் ஹோட்டல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது நிறைய பண்ணியிருக்காரு. எங்க பார்க்கலாம், மறக்காம பாருங்க. பார்க்கும்போது சந்தோஷமா அவர் பண்றது என்னவோ நம்ம பண்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் அதெல்லாம் பார்க்கறதுக்கு. எனவே ஹர்ஷா சாய் பத்தி ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லிட்டேன். அண்ட் அவர் வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 100 மில்லியன் வியூஸ் பெர் மந்த் அப்படின்னும் போது அவர் கிட்டத்தட்ட 5 கோடியே 70 லட்சம் வரைக்கும் அவர் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு யூடியூப்ல இருந்துன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் டு மேக்ஸிமம் ஒரு 2 க்ரோஸ் ஆவது வரலாம் அப்படின்றத என்னுடைய அசம்ஷன்ஸ். என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். அண்ட் அகெயின் அவர் இன்னும் எவ்வளவு ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அண்ட் இவருக்கு 2 கோடியா சம்பளம், அப்ப என்னப்பா ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பக்கமும் இருந்தாலும் தெரியல என்ன வேற என்ன டீட்டெயில்ஸ் அவர்கிட்ட இருக்கு அவங்கள பத்தி அப்படின்னு நான் நெக்ஸ்ட் அகெயின் நான் கலெக்ட் பண்ணி நிறைய போடுறேன். ஸோ மேலும் இந்த மாதிரி சுவாரஸ்யமான சூப்பரான விஷயங்கள் டக்குனு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.